Praise Lord. Hallelujah. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாதத்தினுடைய துவக்க நாளிலே ஆமே கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவருடைய பிரசன்னத்திற்காய் நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் புதன்கிழமையை ஆண்டவர் நமக்கு ஆராதனையாய் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறபடியினாலே நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் தாமே இந்த நாட்களிலே நமக்கு மிகுந்த ஆமே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவாக்கம் செய்து நம்மை மகிழ பண்ணுவாராக. ஹல்லேலூயா. இந்த மாதத்திலே ஆண்டவர் தந்த நல்ல வாக்குத்தத்த ஆமே வசனத்திற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். கர்த்தர் தாமே அவர் வாக்கு பண்ணின தேவன், வாக்கு மாறாத தேவன். கடந்த மாதத்திலே நமக்கு ஆண்டவர் செய்த ஒவ்வொரு செயல்களை நினைத்து நன்றி பலிகளை ஏறெடுத்து நாம் ஜெபிக்கக்கூடிய ஜெப நேரங்களாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. நம்மை ஒரு மாத காலம் ஆண்டவர் நடத்தின விதங்களை நினைத்து இந்த புதிய மாதத்திலே நாம் பிரவேசித்திருக்கிற போது ஆண்டவர் நம்மை ஆமே சமாதானத்தின் தேவனுடைய கிருபையை நமக்கு தாராளமாய் தருவாராக. இந்த மாதத்திலே கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ரோமர் புஸ்தகம் அதனுடைய பதினைந்தாம் அதிகாரத்தின் பதிமூன்றாம் வசனத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். கர்த்தர் நமக்கு கிருபைகளை தருவார். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். சமாதானத்தின் தேவன் ஆமென் சகலவித நன்மையினாலும் ஹல்லேலூயா ஆமென் கிருப வரங்களினாலும் ஆமென் நம்மை நிரப்புவாராக. இந்த மாதத்திலே ஒரு நிரப்புகிற தேவ வல்லமை நம்மேலே இறங்கட்டும். ஹல்லேலூயா. கடந்த நாட்களிலே ஆமே நாம் ஜெபித்தோம். ஆம், இந்த புதிய இந்த ஆகஸ்ட் மாதத்திலே ஏதாவது விஷயத்தில் ஆமே காலியாக இருக்கிற இடங்களை நிரப்புகிற தேவ வல்லமை தாராளமாய் எழுந்தருளட்டும். ஆமென். பரிசுத்த ஆவியினுடைய பலத்தினாலே ஆமே நமக்கு ஹல்லேலூயா ஆமே ஒரு நிறைவாக்கம் செய்கிற தேவ வல்லமை, ஒரு புதிய தேவ வல்லமை, ஒரு புதிதாக்கம் செய்கிற தேவ கிருபை இந்த மாலை வேளையிலே நம்மேலே இறங்கட்டும். இந்த மாதத்திலே ஆண்டவர் நம்மை புதிதாக்கம் செய்வாராக. நிரப்புகிற தேவ வல்லமைக்காய் நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா. இவ்விதமாய் ஆமே கலக்கத்தோடு ஆமே இந்த வாழ்விலே அதிசயம் ஆமே அற்புதம் காணவில்லை என்று கலக்கத்தோடு யாராவது காணப்படுமே ஆனால் இந்த மாதத்திலே ஆமே கர்த்தர் நிரப்புகிற தேவ வல்லமை ஆமே நம்மையிலே பொழிய பண்ணி நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.